ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால இன்றைக்கி வீடியோலாம் சரியாக போட முடியலை. ஸோ ஈவினிங் வந்து தூங்கி எழுந்துச்சு. அப்புறம் பாப்பா வந்து குட்டி பாப்பா வந்து டீ கேட்டா. ஸோ அவளுக்கும் டிவிலாம் போட்டு கொடுத்துட்டு இந்த பிஸ்கெட், கோகனட் பிஸ்கெட் தான் எனக்கு வந்து one of my favourite biscuit. சூப்பராக இருக்கும். அந்த சுகர் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதையும் வச்சு நாங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கு வந்து ஒன்றும் பெருசாக செய்யலை. நைட்டு வந்து தக்காளி தொக்கு செஞ்சு தோசை ஊற்றிக்கலாமேன்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஒரு மண் பாத்திரத்தில் வந்து எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சோம்பு, சீரகம்லாம் போட்டு வெடிக்க விட்டுட்டு கீறி வச்ச பச்சை மிளகாய் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. சாப்பரில் கட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அது நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் தக்காளி பொடியாக அதையும் சாப் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கரம் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாத்தையும் போட்டு ஒன்று சேரு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்துகிட்டு உங்களுக்கு திக்காகவே வேணும் அப்படின்னா இதோட எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அந்த சாப்பரில் வந்து தண்ணி ஊற்றி அதை அப்படியே மூடி போட்டு வேக வச்சு எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் இறக்குனா, கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சூப்பரான தக்காளி தொக்கு தயார்.